அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் பெரிய மாற்றங்கள். ட்ரம்ப் அவர்கள் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் பாரிஸில் ஒரு முப்பது நாடுகள் கூட்டம் வந்து பிரான்ஸ் வந்து அவசர அவசரமாக அழைப்பு விடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த கூட்டத்தோட நோக்கமே உக்ரைனுடைய விடுதலையை உறுதி செய்வது, உக்ரைனுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுக்கறது தான் மிகப்பெரிய நோக்கமே. ஆனால் அதை பத்து பர்சன்ட் தான் பேசினாங்க. ட்ரம்ப்போட வரியை பற்றி தான் மிகப்பெரிய அளவுக்கு பேசி எல்லாம் புலம்பி தள்ளி இருக்காங்க. பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. உலக சந்தையில் ஒரு பெரிய ஒரு ஷேக்கிங் ஆகிருக்கு. எந்தெந்த நாடுகள் மிகப்பெரிய பாதிப்பு வரப்போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான தகவல். எமினி ஹவுதிகள் மறுபடியும் கிளைம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலுக்குள் நடந்த தாக்குதலும் சரி, அப்புறம் அமெரிக்க போர்க்கப்பல் மீது இன்றைக்கி ஒரு நாள் ஒரு நாள் மட்டும் முப்பது ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. அமெரிக்கா நிஜமாவே அங்கே ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தி அவங்க மிசைல் ஸ்டோரேஜே காலி பண்ணுறேன்னு சொல்கிறதெல்லாம் உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது இன்று ஹவுதிகளோட கிளைம். அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் துருக்கியோட விஷயங்கள், இஸ்ரேலினுடைய தகவல், முழுமையாக நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளார. ஸோ வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ட்ரம்ப்போட வரி இருபத்தஞ்சி பர்சன்ட், குறிப்பாக அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிற கார்கள், காருக்கு தேவையான உதிரி பாகங்கள் மீது நான் இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிக்க போகிறேன். அதுவும் குறிப்பாக இரண்டு நாடுகள், ஒன்று ஐரோப்பா, இன்னொரு கெனடா, இரண்டு பேருமே எங்களுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஏற்கனவே கெனடானுடைய ஸ்டீல் ப்ரா ஸ்டீல் ப்ராடக்ட் மீது பெரிய அளவுக்கு வரி விதிச்சதுனால கடந்த ஒரு வார காலமாக நிறைய ஊழியர்களை லே ஆஃப் பண்ணியிருக்காங்க, வேலையை விட்டு தூக்கியிருக்காங்கன்னு கனடாவில் சொல்லியிருக்காங்க. கார்னி அவர்கள் வந்து இன்னும் நான் பதிலுக்கு பதில் வரி விதிக்க போறேன்னு சொல்றது எல்லாமே நட்பு நாடுகள் மத்தியில் மெக்சிகோ, கனடா, ஐரோப்பா எல்லாமே ஒரு அங்காளி பங்காளிகளாக அப்படியே கட்டி பிடிச்சிட்டு பிடிச்சி இழுத்தா கூட வரமாட்டாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, நாங்களாம் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி இருந்த மத்தியில் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த வரி விதிச்சதில் எல்லாமே பொடேர் பொடேர்னு அங்கங்கே உடஞ்சிட்டு போயிட்டுருக்கு. உங்களுக்கு நான் இரண்டு விஷயத்தை நான் தெளிவாக விளக்க விரும்புகிறேன். இந்த நாடுகள்லாம் அதிகமாக பாதிக்கப்படுது, ஏன் பாரிஸினுடைய கூட்டமைப்பில் இதை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்காங்க அப்படின்னா, முதல் சார்ட் என்னென்னா, மெக்சிகோ இதுவரை நாற்பத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி எட்டு பில்லியன், அதாவது ஒட்டுமொத்தமாக இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்க தான் மிகப்பெரிய ஒரு பார்ட்னராகவும் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போகிறாங்க. இரண்டாவது ஜப்பான், கிட்டத்தட்ட நாற்பத்தி நாற்பது புள்ளி எழுபத்தாறு பில்லியன், பதினெட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் அளவுக்கு அவங்க அமெரிக்காவுடைய கன்சியூமருக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க அடுத்தது பாதிக்கப்படுறாங்க. அடுத்தது தென்கொரியா. இன்னைக்கு தென்கொரியா தான் தனது கவலைகளை தெரிவித்திருந்தாங்க. முப்பத்தி எட்டு புள்ளி ஜீரோ பில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணியிருக்காங்க. இந்த காரு காருக்கு மட்டும் நான் சொல்கிறேன் நான். அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் மீதி எல்லாமே இவங்க ஸ்பேர் பார்ட்ஸ் ஏற்றுமதி பண்ணுறவங்க மிக முக்கியமாக. கெனடாவும் சேம் தான், அதே வகையான சர்வீசஸ் ரிலையபிள் தான், கிட்டத்தட்ட பன்னெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட்.
ஜெர்மனி வந்து கார் ஏற்றுமதி பண்ணுறாங்க. குறிப்பாக பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் பென்ஸு, வோல்க்ஸ்வேகன் போன்ற கார்லாம் மேலே இருக்கக்கூடிய நாடுகள்லாம் பேர் பார்ட்ஸ் மற்றதெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்புறம் யூகேவும் பார்த்தோம் அப்படின்னா ஜாகுவார், லேண்ட் ரோவர், மினி இந்த மாதிரியான கார்களை பெரிய அளவுக்கு அங்கே அமெரிக்காவில் ஏற்றுமதி பண்ணுறாங்க, நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட். ஜெர்மனி பதினோரு புள்ளி ஏழு பர்சன்ட். அப்புறம் ஸ்லோவாக்கியாவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த கியா கம்பெனி வந்து ஸ்லோவாக்கியாவோட ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. வேல்ஸ்வேகனும் ஸ்லோவாக்கியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அப்புறம் இத்தாலி, இத்தாலியுமே பெரிய அளவுக்கு கார் இண்டஸ்ட்ரியில் லக்ஸுரி கார்ஸ் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கே அனுப்பிட்டு இருக்காங்க, அவங்க மூணு புள்ளி எட்டு. அப்புறம் ஸ்வீடன், சீனா, இந்த நாடுகள் அத்தனையுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க. இந்த பத்து நாடுகளில் சீனாவை விட்டுருங்க, சீனாவை விட்டுட்டு மீதி எல்லாமே அவங்க நட்பு நாடுகள். இன்றைக்கி ஜப்பான் வந்து நான் கண்டிப்பாக அமெரிக்கா மீது நான் அப்ரோப்ரியேட் ஸ்டெப் எடுக்க போகிறேன், டேரிஃப் விதிக்க போகிறேன்லாம் சொல்கிறாங்க. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் ஜப்பான், யூகே மீதி அந்த பாதிக்கப்பட்ட பத்து நாடுகள் ஒன்றாக இணைந்து ஈஸியாக அவங்க அமெரிக்காவை மிரட்டலாம். நாங்கள் உங்களுடைய கடன் பத்திரங்களை நாங்கள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து சீக்கிரம் வழிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை பதிலுக்கு பதில் வரி போடுறாங்க அப்படின்னா இன்னும் பெரிய விதமான பாதிப்புகள் வரப்போது. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. உலக சந்தையே வந்து ஒரு நிலை குலைந்து போச்சு இன்னைக்கு சீனா. அதனால தான் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க, அவசரமாக நீங்கள் முடிவு எடுக்கிறீங்களா இல்லையா, இந்த மனுஷனோட நம்ம வியாபாரம் பண்ணுறதா இல்லையா அப்படின்னு புலம்பி தள்ளிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே. நான் உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டுறேன், நேற்று இது கொஞ்ச நேரம் தான் காட்டினேன். ஆக்சுவலாக அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த கடன் பத்திரங்களில் அட் ப்ரெசன்ட் இன்றைய டேட்டில் இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தஞ்சில் பார்த்தோன்னா ஜப்பான் தான் அதிகமாக வச்சுருக்காங்க, மேலே கூடிய ப்ளூ கலர். அடுத்தது சீனா வச்சுருக்காங்க. ஆனால் சீனா ரஷ்யா உக்ரைன் வாருக்கு அப்புறம் நிறைய சேல்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் ஜப்பான் இப்போ சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது யூகே பாருங்கள், அதிகமாக வாங்கியிருக்காங்க அவங்க சேல்ஸ் பண்ண சேல்ஸ் பண்ண அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஆனால் யூகே போயிட்டு லிஃப்ட் கொடுத்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இரண்டு நாடுகளோட மொத்த ஷேரையும் அவங்க வாங்கியிருக்காங்க. அப்புறம் Luxembourg, Cayman Island, Canada, Belgium இவங்க தான். ஆனால் இத்தனை நாடுகளும் பாதிக்கப்படுது. இவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து ட்ரம்ப்பை மிரட்டும் பட்சத்தில் இல்லை எல்லாமே நாங்கள் பாண்டு, அதாவது கடன் பத்திரங்களை சேல்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் நிச்சயம் மாற்றம் காணும். அது வரக்கூடிய நாட்களில் பிரகாசமாக தெரியுது. அதனால தான் தங்கம் விலை கடந்த இரண்டு நாட்களாக கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்தது, மூணு நாளாக திடீர்னு பார்த்தா இன்னைக்கு விலையேறினதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த வரி விதிப்பு தான். சரி, இப்போ ஐரோப்பாவுடைய புலம்பல் என்ன அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் டேரிஃப் விதிக்கிறதுனால நம்ம நாடெல்லாம் பெருசாக பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரான்ஸ் இமானுவேல் மேக்ரன் அவர்கள் இன்றைக்கி அவர் தான் கூட்டத்தை கூட்டினார். முப்பது நாடுகள் கலந்துக்கிறாங்க, ஜெலன்ஸ்கியும் கலந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டத்தோட பிரதான நோக்கமே உக்ரைனில் அமைதி ஏற்படுத்துவது, ரொம்ப சாந்த சுரூபமாக பூ மலர்கின்ற சத்தம் கேட்குற அளவுக்கு அமைதி ஏற்படுத்துவது. அப்புறம் பீஸ் கீப்பர்ஸ், அங்கே நம்ம அந்தந்த நாடுகள் முப்பது நாடுகள் சார்பாக வீரர்களை அனுப்பி பாதுகாப்பது. இதுக்காக தான் உங்கள் கூட்டினதை மூன்றாவது முறையாக கூட்டுறாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அமெரிக்கா? அமெரிக்கானுடைய ஆயுதங்களை வாங்கணும்னு சொல்றாங்க, கட்டாயப்படுத்துறாங்க. ஆனால் வாங்கணும்னு வரும்போது வரியை விதிக்கிறாங்க. இந்த வரி விதிக்கிறதுனால ஐரோப்பா நாடுகள் பாதிக்கப்படுது. ஏற்கனவே பைடன் இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா, எந்தெந்த அமெரிக்கா சார்ந்த நிறுவனங்கள் ஐரோப்பாவுக்குள்ளார அந்த ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுதோ அவங்களுக்கெல்லாம் சப்சிடி கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஐரோப்பா நாடுகள் வந்து அடுத்தடுத்து பெரிய சிக்கல் ஆரம்பிச்சதுனால நிறைய கார்லாம் வாங்க முடியாமல் போயிடுச்சு. இந்த கோவிட்டுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த காரோட சேல்ஸே நிறைய பாதிக்கப்பட்டுச்சு. நிறைய கம்பெனி வந்து ரஷ்யா மீது போடப்படுற தடையினால பாதிச்சது. அப்போ ரெண்டு வகையாக பிரித்தாங்க அமெரிக்கா. எந்தெந்த நாடுகள் பா எந்தெந்த நிறுவனங்கள் பாதிக்கப்படுதோ அவங்க சப்சிடி கொடுக்க ஆரம்பித்த உடனே ஐரோப்பாவால் அந்தந்த நிறுவனங்களுக்கு சப்சிடி கொடுக்க முடியல. இன்றைக்கி கூட ஜெர்மனியில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கானுடைய நிறுவனங்கள் ஆஹா ஓஹோன்னு வளர்ந்தது. ஆனால் ஜெர்மனியோட நிறுவனங்கள் வளர முடியாததுக்கான காரணம் என்னென்னா அந்த சப்சிடி கொடுக்க முடியல. அதனால தான் நிறைய நிறுவனங்கள் க்ளோஸ் பண்ணாங்க. அவங்க மட்டும் இல்லை, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலவரமே. அப்போ பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொன்னார்னா, உர்சல்லா வாண்டர்லியான் அவர்கள் சொல்லி ஒரு கடிதம் ஒன்று எழுதினாங்க அமெரிக்கா கிட்ட. நீங்கள் பாட்டு இடையில ஓடி வந்து சப்சிடி கொடுக்கறதுனால ஒரு இணைந்து வளருகின்ற ஒரு நாட்டில் சொந்த நாட்டு கம்பெனி வந்து காலியாகிட்டு இருக்கு. ஏன்னா உங்களால் சப்சிடி கொடுக்குற முடியிற கொடுக்குற அளவுக்கு ஃபண்டிங் ரிசோர்ஸ் இல்லை உங்ககிட்ட இருக்கு. அதனால் இது பாதிப்பில் ஏற்படுது, ரிட்டர்ன் வாங்குங்கன்னு சொன்னாங்க. அமெரிக்கா இன்ன வரைக்குமே ரிட்டர்ன் வாங்கலை. அந்த பாதிப்பையும் தாண்டி இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிச்சா இன்னும் பாதிக்கும். ஆனால் இன்னைக்கு என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, நம்ம முதல்ல நம்ம நிறுவனங்களை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால நம்ம சப்சிடி கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. பதில் நடவடிக்கையில் நிச்சயம் நாமல் இறங்கியே ஆக வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீங்க பதில் நடவடிக்கைகள் இறங்குறீங்க அப்படின்னா ஐரோப்பானுடைய ஒட்டுமொத்த ஆயில் அண்ட் கேஸோட இம்போர்ட் யாரை நம்பி இருக்கிறாங்கன்னா, ஒன்று நார்வே கிட்ட வாங்குறாங்க, இல்லை மிடில் ஈஸ்ட் கிட்ட வாங்குறாங்க, அப்புறம் அமெரிக்கா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ரஷ்யா கிட்ட தடை விதிச்சிட்டீங்க. இப்போ அமெரிக்கா வந்து ஒரே போட போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ரஷ்யா வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போறீங்க, பதிலுக்கு பதில் நடவடிக்கை எடுங்க, வரியை விதிச்சு தள்ளுங்க அப்படின்னா நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்க, என்ன ஆக போறீங்க? நம்ம வீராப்பா அவங்க பேசலாம், ஆனால் இதில் பெருசாக பாதிக்கப்படுறது அவங்கள தூங்க விடாமல் செஞ்சது யாருன்னா ஐரோப்பா நாடுகள் தான். ரொம்ப போட்டு எடுத்துட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு வசனம் வேற கேளுங்க.
நம்ம ரஷ்யா மீது பொருளாதார தடையை நீக்கவே கூடாது. எப்போ அவங்க உக்ரைனுடைய பகுதிகளை முழு பகுதியில் விட்டுட்டு வெளியேறாங்களோ அது வரைக்கும் நம்ம பொருளாதார தடையை நீக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம போடுற ப்ரெஷர்னால அவர் ஆட்டோமேட்டிக்காக விட்டுட்டு போய் மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். போடுங்க பொருளாதார தடையை போடுங்க அப்படின்னு பெரிய அளவுக்கு அந்த கூட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஐயா நீங்கள் பொருளாதார போடுறீங்களோ போடலையோ அது வேற விஷயம், ஆனால் அங்கே பார்த்துங்க, ஆனால் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து ரஷ்யா வெளியில் நின்று பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரைட் தூள் கிளப்புங்க, ம் ம் ரெடி ரெடின்னு இருக்காங்க. என்ன இதில் அடுத்து அதாவது அமைதி குழு வந்து அனுப்புறேன்னு சொன்னாங்க இல்லையா, போர் வீரர்களை அனுப்புறதுக்கு இரண்டு நாடுகள் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஒன்று வந்து யூகே, இன்னொன்று வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இரண்டு பேரும் பொறுப்பேற்றுக்கிட்டு அவங்க அவங்க தான்ப்பா இதுக்கப்புறம் நம்ம எப்போ என்ன பண்ணணும், நம்மளோட நிலைப்பாடுகள் என்ன அப்படின்னா நம்ம கேரண்டியை உறுதி பண்ணணும். அதாவது ஐரோப்பானுடைய டிஃபென்ஸ் கேரண்டியை உறுதி பண்ணணும், அதிகமான ஆயுதங்களை உக்ரைனுக்கு கொடுக்கணும், நம்முடைய பீஸ் கீப்பர் அங்கே அனுப்பணும், முடிந்த அளவுக்கு உக்ரைனுடைய சுதந்திரத்தை நம்ம பாதுகாக்கணும். அதுதான் உர்சலா வாண்டர் லியான் அவர்களாக இருக்கட்டும், மீதி எல்லா தலைவர்களும் வந்து பேசப்பட்டது. ஜெலன்ஸ்கி வந்து சொன்னதுமே அதுதான். ரஷ்யா இன்னும் தாக்குதல் நிறுத்தலை, கருங்கடல் பகுதியில் அமைதிக்கான பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இன்று கூட கார்கிவ் பகுதி மீது பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. தொடர்ந்து அவங்க நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் தாக்கல் நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவங்க பதிலுக்கு நடத்துறதில்ல, இவங்க அமைதியாக தான் இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனால் பதிலுக்கு நடத்திட்டு தாங்கிறாங்க இவங்களும். எண்ணெய் கிணறுகள் முக்கியமான ரஷ்யாவுடைய ஆயில் ரிசோர்ஸில் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் காலி பண்ணிட்டாங்க உக்ரைன். எல்லாத்தையுமே எட்நூறு கிலோமீட்டர் வரைக்குமே தள்ளி தாக்கல் நடத்தி முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட். அங்கே ஆயில் ரிசர்வே வந்து இன்னும் ஒரு எழுபது பர்சன்ட் பக்கம் தான் இருக்குது. அந்த அளவுக்கு நீங்களும் பதிலுக்கு காலி பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து அமைதி விரும்பலை, நம்ம அமைதி விரும்புகிறோம் அப்படின்றத பிரதானமாக முடிவு எடுத்துட்டாங்க. சரி, இந்த கூட்டத்தில் ஃபைனல் கன்க்ளூஷன் என்ன? உங்களால் வீரர்களை அனுப்ப முடியுமா? முப்பது நாடுகளும் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னாங்கன்னா ஒத்துக்கல. இது வந்து மூன்றாவது முறையாக நடைபெற்றிருந்த கூட்டத்தில் அமைதி படைக்குழு வீரர்களை ஐரோப்பா சார்ந்த வீரர்களை அனுப்புறதுக்கு ஒத்துக்கிட்டாங்களான்னா இல்லை. அதற்கான தலைமை பொறுப்பு வந்து யூகேவும் பிரான்ஸும் ஏற்றுக்கிட்டாங்க. பிரான்ஸ் வந்து ரெண்டு மில்லியன் மிராஜ் டூ தௌசண்ட் வந்து நான் அடிஷனல் நான் கொடுக்க போறேன்ற மாதிரிலாம் காலையில் நான் Ravikumar கே சேனலில் சொன்னேன் நான். ஆனால் யூகேனுடைய டிஃபென்ஸினுடைய தகவல்கள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வீரர்கள் அனுப்புகிற அளவுக்கு நம்ம கிட்ட அந்த அளவுக்கு ரிசோர்ஸ் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அனுப்புவது என்பது அது சரியானது அல்லன்னு சொல்லிட்டு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறாங்க. இது வந்து சும்மா ஒரு கூட்டத்தில் ஒரு வீராப்புக்கு குடிச்ச டீக்கும் சாப்பிட்ட பிஸ்கட்டுக்கும் பேசுகிற வசனமாக இருக்கும். ஆனால் நான் இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் நூறு பர்சன்ட் நம்புகிறேன். அவங்களால ஐரோப்பாவால் அமைதி படைக்குழு வந்து இறுதி வரைக்கும் அனுப்ப முடியுமா? எல்லாருமே ஒன்றிணைந்துன்னா நிச்சயம் அனுப்பவே முடியாது. பேசுவாங்க பேசுவாங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பேசினாங்க. இன்ன வரைக்கும் முழுமையாக அவங்களால கொடுக்க முடிஞ்சதுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தான் கொடுக்க முடிஞ்சது. அதுக்கு மேலே அவங்களால கொடுக்கவே முடியல.
இது. ஆனால் இன்னுமே அந்த டைலாக் வந்து தனது பிரதான டைலாக்காக வச்சுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் இதையும் நம்ம எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ஒரு வசனத்துக்காக நல்லா இருக்கும். ஆனால் யதார்த்தத்தின் உண்மை என்னவென்றால் அவ்வளோ சீக்கிரம் அவங்க நேட்டோ உதவி இல்லாமல் மற்ற எதுவுமே இல்லாமல் இவங்களால அனுப்ப முடியாது. ஒரு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் வேணால் அனுப்ப முடியும். ஏன்னா எட்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஐரோப்பா தனது ஆயுத தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அமெரிக்காவோட உதவி இல்லாமல். அப்போ வேணும்னா அவங்க உக்ரைனுக்கு அனுப்பலாம். இப்பெல்லாம் சும்மா அந்த மைக்கு கொடுக்குறாங்களேன்றதுக்காக அவங்க பேசுகிறாங்க. ஸோ இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அங்கே நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே தாக்குதல் எல்லாமே ஏதாவது குறைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் மேலிருந்து கீழே வரைக்கும் கொஞ்சம் கூட குறையல. அதே போல் இந்த டாரஸ்ட் அப்படின்ற ஒரு பகுதியில் அந்த நீல கலர் இருக்குல்ல, அது வந்து உக்ரைன் கொடைஞ்சி முள்ள உள்ள வராங்க. ஆனால் ரஷ்யா மேலே போயிட்டு சுற்றி வளைக்க ட்ரை பண்ணுறாங்க. அது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அதே போல் இந்த பெல்குரோத் பகுதியில் தொடர்ந்து உக்ரைன் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு உக்ரைன் தனது கட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஒரு சில பகுதியில் முன்னேறுறாங்க. ரஷ்யா வந்து அஃபென்சிவ் ட்ரை பண்ணாலும் முடியல, அந்த பக்கம் கிளர்ச்சி உள்ளே போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ மறுபடியும் ரஷ்யானுடைய ஒரு பகுதி, அதாவது குருக்ஸுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதியை ரஷ்யா தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கிறது. உக்ரைன் அந்த இடத்துல வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். அதே மாதிரி குருக்ஸ் ரீஜியன் கீழே பார்த்தோம் அப்படின்னா உக்ரை அதாவது உக்ரைனுடைய பகுதியை வந்து கைப்பற்றிருக்காங்க. போலந்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களுக்கு அடுத்த ஒரு வரைபடத்தை காட்டுறேன் நான். ரஷ்யா ஃபெடரேஷனுக்கு கீழே, அதாவது காலிங்கிரேட் பகுதின்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துலையும் இந்த பெலாரஸனுடைய பகுதி இரண்டு இடத்துலையும் வந்து மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சியை மேற்கொள்ள போகிறாங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் தயாருன்ற மாதிரி. ஆனால் போலந்துக்கிட்ட ஆயுதங்கள் பதினஞ்சு நாளைக்கு தான் அந்த யுத்தம் வந்து தாங்கும்னு இருக்காங்க. டென்மார்க் வந்து அமெரிக்கா கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து நான் வாங்கலைன்னு சொன்னாங்க. ஏன்னா கிரீன்லாந்தில் பெரிய ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ஆக்கிரமிக்க ட்ரை பண்ணுறாங்க, அதனால் நாங்கள் வந்து கேன்சல் பண்ணலான் இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ்டு கொடுத்த ஒரு ரெண்டு புள்ளி ஒரு பில்லியனும் சரி, ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு பில்லியன் அடுத்த பத்து வருஷத்துக்கு மிலிட்ரி அப்கிரேடுக்காக நாங்கள் செலவு பண்ணணும்னு சொன்னாங்க. இப்போ திடீர்னு என்னாச்சோ தெரியல, இல்லை இல்லை நாங்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வந்து வாங்குகிறோம், அடுத்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு அதே நாங்கள் இருபத்தாறு பில்லியனுக்கான ஒப்பந்தத்தை கண்டினியூ பண்ணுறோம். ஏன்னா இப்போ எஃப் சிக்ஸ்டீன் வந்து முடிஞ்சுது, அதனுடைய அப்டேட் எல்லாமே முடிஞ்சுது, அது பழசாயிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சேவை முடியுது, அதனால தான் அவங்க உக்ரைன் கொடுக்குறாங்க. நீ ஏதாவது முடிஞ்ச ஏதாவது பழசு கிளசு சரி பண்ணி ஓட்ட முடியுமான்னு பாருங்கள் அப்படின்னு அவங்ககிட்ட கொடுத்துட்டு நாங்கள் அப்கிரேட் பண்ண போகிறோம், அமெரிக்கா கிட்ட தான் வாங்க போகிறோன்றாங்க. அதான் நான் உங்களுக்கு நேற்றே சொல்லிட்டேன். ஆக்சுவலாக எஃப் தேர்ட்டி ஃபைவ்ன்றது மேக் இன் அமெரிக்காவாக இருந்தாலும் அவனோட உதிரி பாகங்கள் எல்லாமே எல்லா நாட்டுக்கும் சேர்ந்தது தான். தனிப்பட்ட முறையில் தனி அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன் யூனிட் கிடையாது. உதிரி பாகங்கள் எல்லா நாடும் கொடுக்குறாங்க. ஸோ மேபி அதை பார்த்துட்டு இவங்க வாங்குறாங்களான்னு தெரியல. ஆனால் டென்மார்க்கு வந்து அமெரிக்காவுடைய பொருளையே வாங்கி அமெரிக்காவை எதுக்கணும்னு முடிவு பண்ணுறது அது இன்னொரு விஷயமா கூட பார்க்கலாம். இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்ங்க. இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். ஏன்னா இன்று எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமான கிளைமுங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் முப்பது டார்கெட்.
அச்சீவ் பண்ணிட்டேன்றாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு அமெரிக்கா மீது ஒரு டவுட் இருக்குது. ஐயா, ஒரு நாளைக்கு எட்டு தாக்கல் நடத்துகிறீங்க, தொடர்ந்து ஒரு வாரமாக ஹவுதிகளோட முக்கிய பகுதியில் நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. ஹவுதிகள்ன்றது வந்து ஒரு பெ பெரிய ஒரு நாடுனால ஒரு மினிமம் பகுதி, அதையே தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களால் கொண்டு வர முடியல. ஒரு வாரத்தில் நீங்கள் ஒரு மாதம் எடுத்துக்கிட்டால் கூட உங்களால் முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஈரான் அப்படின்றது வந்து ஒரு பரந்த விரிந்த தேசம். எமினி ஹவுதிகளோடு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது ஈரான் வந்து ஒரு பரந்த விரிந்த தேசம். அதை எப்படி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வருவீங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா ஈரானே அடிஷ்னலாக மிரட்டல் விட்டுருக்காங்க. எமினி ஹவுதிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் பாலஸ்தீன் டூவும் சரி, பென்குரியன் விமான நிலையத்தில் சுல்ஃபிகர் சுல்ஃபிகர் பேலஸ்டிக் மிசைல்ஸ் மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்புறம் யூஎஸ்எஸ் ட்ரூமேன் போர்க்கப்பல் இருக்கு இல்லையா, அது வந்து பத்தாவது முறையாக நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோம். நிச்சயம் எங்களுடைய இலக்குகள் இறுதி வரை அடையும், வெற்றி பெற்று விட்டோம், இலக்குகளை அடைந்து விட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து வீடியோ பதிவுகள் கூட போட்டிருந்தாங்க. பண்ணாங்கன்னா அமெரிக்காவுடைய டிஹெச்ஏஐடி வந்து பெரிய அளவுக்கு பொருத்துனாங்க. இது எப்போன்னா அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருத்துனாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈரான் பெருசாக தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற அடிப்படையில் இந்த டிஹெச்ஏஐடியை வந்து இஸ்ரேல் முழுவதும் பெரிய அளவுக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு பக்கம் கொண்டு வந்து நிலைநிறுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ வந்து அவங்க கொஞ்சம் ஹோல்டு பண்ணிட்டாங்க. இன்று அது வந்து கரெக்டாக உதவியாக இருந்தது. அதை நாங்கள் முறியடிச்சிட்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த டிஹெச்ஏஐடி வந்து இடைமறித்து தாக்கல் நடத்திருக்குன்னு ஒரு சில இமேஜ் எல்லாம் கூட வந்து போட்டிருந்தாங்க. இது எங்களுடைய மிகப்பெரிய சக்ஸஸ். இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் பதற்றம் அடைஞ்சிட்டாங்க. அதாவது இஸ்ரேலுடைய மக்கள் எல்லாம் அவங்கவுங்க அந்த பங்கர்ஸ்குள்ளே போகிறது மீதி எல்லாமே ஒரு பதற்றம் அடைய செஞ்சுட்டாங்க எமினி ஹவுதிகள். நிச்சயம் நாங்கள் இலக்குகளை அடைவோம், அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் வந்து காசாவுக்குள் நடத்தப்படுகிற தாக்குதல்கள் குறைந்திருக்கிறதா என்றால் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அதுக்கான பதிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. ராஃபா பகுதி இருக்கு இல்லையா, ராஃபா பகுதியில் ஒரு சில ராக்கெட் லான்ச்சர்ஸ் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் நாங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளும் சரி, அதே மாதிரி இன்றைக்கி சதர்ன் லெபனான் பகுதியில் ஒரு ட்ரோன் தாக்குதலும் சரி, ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு பகுதியில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் எகிப்து தான் இன்னைக்கு கத்தாருக்கு போயிட்டு ஒரு முக்கியமான டெலிகேஷனோட மறுபடியும் பேச்சுவார்த்தை கொண்டு வாங்க, இஸ்ரேல் கண்மூடித்தனமாக போயிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக அமைதி கொண்டு வாங்கன்றாங்க. இங்கே அவங்க சம்மந்தப்பட்ட நாடு வராமல் நீங்கள் மட்டும் போயிட்டு டூர் மாதிரி போயிட்டு வர வேண்டியதுதான். சும்மா நான் போயிட்டு ஹோட்டலில் தங்கிட்டு நான் பேசிட்டு வந்தேன்னு சொல்ல வேண்டியதுதான். இதனால் என்ன எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னா ஒரு எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா இஸ்ரேல் வந்து முடியவே முடியாதுன்ட்டாங்க. நீங்கள் டைரெக்டாக அமெரிக்கா கிட்ட அப்ரோச் பண்ணால் மட்டும்தான் இதுக்கப்புறம் வந்து அமைதி வருமா வராதான்றது எல்லாமே முடிவெடுக்க வேண்டியது அங்கே ட்ரம்ப் நிர்வாகம். இஸ்ரேல் வந்து அவ்வளோ சீக்கிரம் இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அங்கே ப்ரெஷர் வந்து அமெரிக்கா தான் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெல தெளிவாக தெரியுது. அடுத்தது மிகப்பெரிய சம்பவம் என்னென்னா, இந்த ஒரு குட்டி தீவு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், இந்தியன் ஓஷனில் டியாகோ கார்சியா இந்த தீவில் அமெரிக்கானுடைய ஏழு பி டூ ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ், இந்த வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள். அப்புறம் ஒன்பது K C one thirty five refuelling aircraft எல்லாமே பெரிய பயிற்சிகள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பயிற்சிக்கான வீடியோ பதிவுமே கூட வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாமே பெரிய அளவுக்கு நிலைநிறுத்தியிருக்காங்க. இரண்டு பகுதிகள், ஒன்று ஈரான், இன்னொன்று வந்து எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துவதற்கான பலிய திட்டம். குறிப்பாக ஈரான் மீது தாக்கல் நடத்துவதற்கான இந்த திட்டமாக பார்க்குறாங்க. ஈரானும் சும்மா கிடையாது. இன்றைக்கி ஈரானுமே என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய கடற்பகுதியில் ஈரான், ஈராக், லெபனான், இன்னும் ஏமன், ஒரு சில நாடுகள்லாம் இணைந்து மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சி, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு போர் பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. இந்த மிரட்டல் எதுக்காக அப்படின்னாங்கன்னா, அமெரிக்கா நீங்கள் வந்து கை வச்சிங்க அப்படின்னா நாங்களும் தயாராக தான் இருக்கோம், நாங்களும் சும்மாலாம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டு தரப்பில் இருக்கக்கூடிய மிரட்டல்கள் வந்து இன்னும் ஈரான் மீது இருக்கக்கூடிய தாக்குதலுக்கான பதற்றத்தை வந்து அதிகம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு இன்னொரு விஷயம் பாருங்கள், ஈரான் வந்து வேர்ல்டு கப் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமெரிக்காவில் நடக்க போகுதுங்க. அடுத்த வேர்ல்டு கப் குறிப்பாக இரண்டு இடம், மெக்சிகோ, கனடா, அமெரிக்கா, மூன்று நாடுகளும் இணைந்து நடத்துகிறாங்க. இப்போ ஈரான் ஜெயிச்சிட்டாங்க, அதாவது வேர்ல்டு கப்பில் குவாலிஃபை டீமுக்கு குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஃபுட்பாலில் சொல்கிறேன் நான். ஆக்சுவலாக இப்போ அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, ஈரானுடைய எந்த சிட்டிசனும் அமெரிக்கா உள்ள வரக்கூடாதுன்னு ட்ராவல் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வீரர்களை அலோவ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, அதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக்குறது. ஏன்னா இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் ரஷ்யாவை என்ன பண்ணாங்கன்னா ஒரு சில டைமில் பேன் பண்ணாங்க ஒரு சில நாடுகள். இப்போ ரஷ்யா அலோவ் பண்ணுறாங்களா இல்லையான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ சிரியாவுக்குள்ளே போனோம் அப்படின்னா இத்தாலி வந்து அறுபத்தி எட்டு பில்லியன் சாரி மில்லியன் பக்கம் வந்து ஒதுக்கியிருக்காங்க சிரியாவுக்கு. மேற்கொண்டு அங்கே கட்டிடங்களை புனரமைப்பதற்காகவும் மறுவளர்ச்சிக்காகவும் அங்கே மருத்துவமனைகளை கட்டுவதற்காகவும் அப்புறம் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் நாங்கள் கொடுக்குறோம். தொடர்ந்து சிரியானுடைய வளர்ச்சியில் இனி இத்தாலி வந்து மிகப்பெரிய அளவுக்கு பங்கு வகிக்கின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அதே போல் துருக்கியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. இந்த பக்கம் ஈராக், சிரியா, லெபனான் எல்லா நாடுகளையும் அழைத்து அப்புறம் டமாஸ்கஸ் பக்கத்தில் அந்த குறிப்பிட்ட பகுதியில் பால்மியாரான்ற ஒரு பகுதியில் துருக்கியினுடைய பேஸை உறுதி செய்கிறாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் சொல்லிட்டு துருக்கியினுடைய நிலைப்பாடு சிரியாவில் உறுதி செய்கிறாங்க. சிரியா துருக்கியால் மட்டும்தான் சிரியா வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். இன்று நம்ம எல்லாமே ஒன்றிணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்னு முடிவெடுத்திருக்காங்க. இது எந்த அளவுக்கு அது சாத்தியக்கூறுன்னு தெரியல. மேபி அமெரிக்கா போனதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, வசனத்தை மட்டும் விடுங்க, ரொம்பலாம் டென்ஷன் ஆகாதீங்க, நான் உங்களுக்கு பேசி தீர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கேள்வி தான், நிஜமாவே துருக்கியால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க முடியுமா? அமெரிக்கா கொடுத்துருவாங்களான்னு எனக்கு தெரியல. கடந்த ஆறு ஏழு வருஷமாக இவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அதை வைத்து அமெரிக்கா கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எப்போ வாங்க போகிறாங்கன்னு தெரியல. அதை வைத்து அமெரிக்கா வந்து துருக்கிக்குள்ளே தனது காரியத்தை சாதித்து கொண்டிருக்கிறது. துருக்கியில் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இதுவரை ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பக்கம் கைது பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி காலைல கூட பிபிசியினுடைய ரிப்போர்ட்டர் வந்து கைது பண்ணி நாடு கடத்தியிருக்காங்க. இன்னும் முக்கியமான பத்திரிகையாளர்கள் நிறைய பேர்த்த வந்து நாடு கடத்த ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு வகையான சர்வதிகாரம்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் மன்றங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எகிப்தில் ஒரு சம்பவம் நடந்ததுங்க. அதாவது டூரிஸ்ட், ரஷ்யாவுடைய டூரிஸ்ட் ஒரு நாற்பத்தி ஆறு பேர் பக்கம் நீர்மூழ்கி கப்பல் உள்ளே போயிட்டு அது டூரிஸ்டில் நிறைய அந்த மீன்கள்லாம் வந்து பார்ப்பாங்க போல். திடீர்னு அந்த நீர்மூழ்கி கப்பல் போய் எங்கே மோதி இருக்கு போல். உள்ள ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டு தண்ணி உள்ளே வர ஆரம்பிச்சது போல். மொத்தம் நாற்பத்தி ஆறு பேரில் ஆறு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. மீதி நாற்பது பேர் பக்கம் கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃபாக இருக்காங்க, ஹோட்டலில் கொண்டு வந்துட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஏற்கனவே இதே மாதிரி தான் டைட்டானிக் கப்பல் ஒன்று மூழ்கினதில் ஒரு முக்கியமான தொழிலதிபர்கள் நாலு பேர் இறந்து போனதில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இந்த ஒரு சம்பவம் எகிப்துக்குள்ளார ஒரு நீர்மூழ்கி கப்பல் வந்து டூரிஸ்ட், குறிப்பாக ரஷ்யாவுடைய சிட்டிசன்ஸ் தான் அத்தனை பேருன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பரபரப்பு இப்போ ரொம்ப ஹார்ட் ஆஃப் the நியூஸாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம தினமலர் பத்திரிகையில் அவங்க வந்து இந்த ஓரியோ பிஸ்கெட் நார்வேவில் மிகப்பெரிய ஒரு குடோன் மாதிரி அமைச்சிருக்காங்க. அது ஃபுல்லாக பிஸ்கெட்டை சேமித்து வைக்கிறதுக்காக. அடுத்து மூன்றாம் உலகத்தம் வந்தது அப்படின்னா உணவு தட்டுப்பாடு வரும்போது இது நம்மளுக்கு யூஸ் ஆகுன்ற மாதிரி வச்சுருந்தாங்கன்னு ஒரு நியூஸை வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு கூட பாருங்கள். இவங்க ஏங்க ஓரியோ பிஸ்கெட் வந்து முதல்ல சாப்பிட்லாமான்றது இன்னொரு ஆக்ஷனில் பார்த்துடலாம். ஏன்னா அது டெஸ்டிங் அடிப்படையில் அவ்வளோ சீக்கிரத்து ஜீரணம் ஆகிறது இல்லைன்ற மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இந்த நியூஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஓரியோனுடைய விளம்பரத்துக்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வீடியோவை இன்றைக்கி கொண்டு வந்து மேட்ச் பண்ணி இப்போ மூன்றாம் உலகத்தம் வந்ததுன்னா அது இந்த பிஸ்கெட்டை சேவ் பண்ணி யாருங்க சாப்பிட போகிறாங்க, இந்த ஒரு நியூஸை இன்றைக்கி புதுசாக போட்ட மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே சிரிப்பு வந்தது ரைட்டுன்ட்டு. நீங்கள் அந்த ஃபேக்ட் செக்கிங்கில் போயிட்டு கூட இது வந்து ரொம்ப ஒரு தவறான வீடியோன்ற விஷயத்தை வந்து போட்டிருந்தாங்க. பாருங்களேன் எவ்வளோ ஒரு அப்டேட்டடாக இருக்காங்கன்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வீடியோவை எட்டுன்னு வந்து ஏதோ இப்போ நீ நடந்த மாதிரி இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் உணவுப் பொருள்களை சேமித்து வைங்கன்னு சொன்னாங்கல்ல, அதோட மேட்ச் பண்ணி இந்த வீடியோ வெளியிட்டு பரபரப்பாக இருந்தாங்க. ஸோ அதையே நான் உங்களோட நினைவுபடுத்தி இந்த வீடியோ பதிவை முடிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான், ஒவ்வொரு வீடியோ பதிவு முடிக்கும் போதும் ஒரு திருப்தி வரும். ஆனால் இன்றைக்கி வீடியோ பதிவில் எனக்கு ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைடே இல்லை. ஏதோ நான் ஒரு ஃபுல்லாக ஒரு ஸ்பீச் கொடுக்காத மாதிரியே இருக்குது. எனக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை இன்றைய வீடியோ பதிவில். பட் உங்களுக்கு கரெக்டாக எத்தனை பேர் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா கையை மட்டும் ஹேண்டில் பண்ணுங்கள். திருப்தியாக இருந்ததா அப்படின்ற போல ஏதோ மிஸ் ஆகுது இன்றைக்கோட ஸ்பீச்சில். எனக்கு ஏதோ மிஸ் பண்ணிட்டேன், அது என்னன்னு தெரியல, எனக்கு திருப்தி இல்லை. அதனால் நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.